ஒரு ரிலீஃப் ஒன்று செய்யணும்னா அந்த ரிலீஃப் வந்து
அவர்களுடைய ஆளுமையை வந்து முதல் முதல்ல இனம் கண்டு அதுக்காக ஊக்குவித்தது.
எங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக, எங்களுடைய ஆத்மாவை சந்தோஷப்படுத்துறதுக்காக நாங்கள் வெளிப்படுத்துகிற.
இன்றைய தினம் வெற்றிமணியின் பிரதம ஆசிரியரும் எழுத்தாளரும் ஓவிய கலைஞருமான சிவகுமாரன் அவர்களை சந்திக்க இருக்கின்றோம்.
அமுதே அழகே தாயே தமிழே எம் வாழ்வு நீதானே. உயிரே எழிலே உடலும் நீயே எம் சுவாசம் நீதானே.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
நீங்கள் வெற்றிமணியிட பிரதம ஆசிரியர் என்று சொல்லி எல்லோருமே அறிந்திருக்கின்றோம். அதையும் தாண்டி வந்து உங்களிடம் வந்து நிறைய ஆளுமைகள், திறன்கள் இருக்கின்றன. இந்த துறைகள்ல வந்து இவ்வாறான ஆர்வம் எவ்வாறு ஏற்பட்டது?
ஆர்வம் வந்து ஒவ்வொரு துறையிலும் ஆர்வம் வந்து இப்போ ஒரே அடியாக திடீரென்று வராது, படிப்படியாக வரும். சிலது வந்துட்டு அப்படியே மறைஞ்சும் இருக்கும். உங்கள்கிட்ட நாங்கள் எத்தனையோ விடயங்களில் அட்டன் பண்ணியிருப்போம், முயற்சித்திருப்போம். ஆனால் ஒரு 100 அட்டன் பண்ணினா 3 தான் அது எங்களுக்கு தேரும். அப்புறம் அதை நாங்கள் செதுக்கி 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 தான் நாங்கள் ஏதோ ஒரு துறைகளை நிற்போம். ஆனால் அதிகமாக சொல்லுவார்கள், அந்த ஒரு துறையை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கொண்டு அதில் போனால் வெற்றி நிச்சயம் என்று சொல்லுவேன். அது இந்த காலத்துக்கு ஏற்ற ஒரு வசனமாக இருக்காங்க அந்தந்த நேரத்தில். இப்போ வந்து ஒரு துறையிலே நாங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி அதையே பார்த்து கொண்டு வெற்றியை நோக்கி நடந்து கொண்டு போனால் சில நேரமாக ஃபெயிலியராகவும் இருக்கும். அந்த ஃபெயிலியர் எங்களுக்கு அடுத்தது இல்லாமல் போகும். அப்போ நாங்கள் இப்போ ஒரு பேரலல் லைஃபாக தான் எங்கிட்ட போகுது. ஒரே நேரத்தில் 2-3 விஷயத்தை கான்சன்ட்ரேட் பண்ணி கொண்டு போகணும். ஒன்றை மெயினாக இருக்கணும். ஆனால் கான்சன்ட்ரேட் பண்ணுறது வந்து என்னன்னு சொன்னால் பற்றியில் ஒன்று சரியில்லைன்னு எங்களுக்கு தெரிஞ்சால் விஷமத்துக்கு அதை பிடிச்சி இழுத்து கொண்டு போகக்கூடாது. அதை விட நாங்கள் விட்டுருவோம். விட்டுட்டு அடுத்த இந்த பிஓ சிஓ அதை துவங்குவோம். அதை அப்படியே வாழ்க்கை பூரா ஏயும் பியும் சியும் டியும் என்று துவங்குறது அர்த்தம் இல்லை. அந்த ஆரம்ப காலத்தில் நாங்கள் அப்படி ஒரு சாய்ஸ் எங்களுக்கு இருந்தால் தான் நாங்கள் செய்யலாம். இல்லாட்டி பிடிவாதமாக ஒண்டியை பிடிச்சி கொண்டு போவோம். ஆனால் அது கிடைக்கலன்னு சொன்னால் சோர்ந்து விரக்தி விட்டு இருப்போம். இப்போ எனக்கு பார்க்க எனக்கு அப்படி ஒரு சூழ்நிலை வேற இல்லை. எனக்கு ஆசை கூட வேறு காசில் ஆசை, எனக்கு கணக்கு விஷயங்களில் ஆசை. படம் எடுக்கணும், படங்கிறோணும், ஸ்கல்ப்சர் செய்யணும், பேப்பர் செய்யணும், விழா செய்யணும். விழா செய்தாலும் ஆர்கனைசர் நானாக இருக்கணும். அது மற்ற மேட்டின் விழாவில் போய் பேசப்பட்டு வாங்கணும். மேட்டின் விழா அது இல்லை. அந்த அதே செய்கிற ஆர்கனைஸ் பண்ணுறாலும் அது நானாக தான் இருக்கும். அது சரியான எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஆனால் எனக்கு எல்லாமே இந்த கைக்குள்ளே இருந்து செய்யக்குள்ள எனக்கு ஒரு திருப்திமே இருக்குது. அது உண்மையாக அது ஒரு அந்த பழக்கத்தை நான் நல்லதுன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா பல பேர் சேர்ந்து செய்தால் தான் அது நல்லா இருக்கும். ஆனால் எனக்கு அப்படி சேர்ந்து செய்கிற அந்த பழக்கம் எனக்கு ஒத்து வர்றதில்லை, இன்னும் தெரியல. அப்போ நான் இந்த வாழ்க்கையில் பொதுவாகவே தனியே தான் ஒரு இதை செய்து கொண்டு போவேன். உதாரணத்துக்கு 2 மாடு ஒரு வண்டியில் இழுக்கிறதுக்கும் ஒரு மாடு வண்டியில் இழுக்கிறதுக்கும் வித்தியாசம். 2 மாடு இழுத்தா 2 இழுத்துன்னு சொன்னால் பயங்கர வேகமாக போகல. அதில் ஒன்று படுத்துன்னு சொன்னால் அப்படியே 2 பேரும் படுக்கணும். அதில் நம்ம ஒரு மாடுன்னு சொன்னால் அது இழுக்கிறண்டா இழுக்கும், நிற்கிறண்டா நிற்கும். அப்போ எனக்கு தெரியும் தானே, எனக்கு என்னால் முடியுமாண்டா செய்வேன், இல்லாட்டி விடுவேன். அப்படி ஒரு முறையை தான் நான் பின்பற்றி கொண்டிருக்கிறேன். நான் அதே நேரத்தில் எல்லாரையும் அரவணைத்து கொண்டு எல்லாரையும் உள்ளுக்கு வாங்கி கொண்டு தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அன்றைக்கு எனக்கு ஓவியம் உண்டு, சிற்பம் உண்டு, மற்றது பத்திரிகைத்துறை, விழாக்கள், புத்தக வெளியீடுகள், இப்படி இவ்வளத்தையும் நான் வச்சிருக்கிறேன். அது எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. கஷ்டம்னு சொல்லுவேன், ஆனால் அது எனக்கு சுமக்கிற சந்தோஷம். அதாவது அந்த ஒன்றில் விருப்பம் இருந்தேன்னு சொன்னால் நாங்கள் செய்வோம், விருப்பம் இல்லாட்டி எல்லாமே கஷ்டமாக இருக்கும். அப்போ இது வரைக்கும் என்னவோ என்ற அப்பா அம்மான்ற ஆசீர்வாதம் என்னுடைய அப்படியே சுகமாக போய் கொண்டிருக்கு.
இப்ப நீங்க இவ்வளவு துறைகளையும் வந்து தனித்து நின்று செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அப்ப நிறைய சவால்களை வந்து எதிர்நோக்க வேண்டி வரும். அதை எவ்வாறு எதிர்நோக்குறீங்கன்னு சொல்லி எங்களோட சொல்லுங்க.
எனக்கு ஒவ்வொரு துறையிலும் சவால் வரும், போட்டி வரும், மற்றது பொருளாதாரத்தால் தடை வரும், மற்றது குடும்ப பின்னணியில் வாக்கிக்க ஒரு குடும்பத்தில் வந்து எத்தனையோ வேலைகள் இருக்கும். தனியாக நான் போய் வேலையை செய்து போட்டு வந்து வீட்டை வந்து படுக்கிறதுண்டா அது வேறு, அது வேறு ஒரு வகையான லைஃப். இது எனக்கு வீட்டை வந்து பத்திரிகை செய்யணும், ஓவியம் சம்மந்தமானது செய்யணும், விழாக்கள் செய்யணும், புத்தகங்கள் செய்யணும், அது ஆற்றி ஒரு நேரத்தை கொள்ளையடிக்கிறோம். அதுதான் மனைவிண்டு. ஒரு குடும்பத்தில் வந்து நான் சொல்லுவேன், நான் எந்த வாட்டுக்கு செய்கிறேன்னு சொன்னால் அது எந்த வாட்டுக்கு செய்கிறேன்னு அர்த்தம் இல்லை. நான் 24 மணி நேரத்தில் 24 மணி நேரம் எனக்கு தானே பாவிக்கிறேன். அப்போ நம்ம மனைவிக்கோ பிள்ளைகளுக்கோ நான் பாவிக்கிறேன். அப்போ அப்படி பாவிக்க எனக்கு தெரியுது, அது பிள்ளைன்னு தெரியுது. ஆனால் அப்படி தான் நான் செய்து கொண்டு வரேன். சவாலன்னைக்க முதல் வீட்டில் தான் எதிர்ப்பு பழகணும். வீட்டுக்குள்ள எங்களுக்கு போட்டி பிரச்சனை அதையெல்லாம் தாண்டிட்டோம்னு சொன்னால் வெளியிலேருந்து வர்ற கேள்வி எங்களுக்கு சிம்பிள். வீட்டில் மனைவி இப்போ இது போதான் வேணுமோ, ஒரு கட்டாயம் செய்தான் வேணுமோ, ஏன் 32 பக்கத்தில் செய்யணும், ஏன் 16 பக்கத்தில் செய்த என்ன, ஏன் கலரில் அடிக்கணும், ஏன் பிளாக் அண்ட் ஒயிட் அடிச்சேன் என்ன? அப்போ உதவுக்கெல்லாம் நான் பதில் சொல்லி பதில் சொல்லி வரைக்கும் அது வைரம் தீட்டமே. அப்போ நான் வெளிப்புறத்திலிருந்து வர எதிர்ப்புகள் வந்து எனக்கு வீட்டிலேருந்து வர எதிர்ப்பை விட குறைவு. அப்போ எனக்கு அது பழக்கமாக போயிடுச்சு. வேறு இன்னொன்று, எங்கள் எக்ஸாமில் கூட 25 கேள்வி கேட்டுட்டு சொல்லுவான் 20க்கு ஆன்சர் பண்ண சொல்லி. ஆனால் நாங்கள் 25 பேர் இருக்கிறதுக்கும் 25 பேருக்கும் ஆன்சர் பண்ணுவோம் சில நேரத்தில். அது தேவையில்லை. சில நேரத்தில் நான் ஒரு ஒன்றுக்குமே ஆன்சர் பண்ண இல்லை, ஒன்றுமே தேவையில்லை, ஆன்சர் பண்ண தேவையில்லை. ஏன்னா எங்களுக்கு அவர் செய்தியை தான் சொல்கிறேன், நீங்கள் இந்த பிழை விடுறீங்கன்னு சொல்கிறேன். அவ்வளோ விட்டேன் நான் எனக்கு அந்த பிழை விடுறேன்னு சுட்டி காட்டினது ஓகே, அதுக்கு நான் ஆன்சர் சொல்ல மாட்டேன். நான் என்ன நானே திருத்திக் கொள்ளலாம். அது நான் சொல்ல போகிறேன்னு சொன்னால் எப்போதுமே நாங்கள் எங்களை சரி என்றுதான் சொல்ல வைக்கிறோம். அதுதான் மனித பண்பே அதுதான். ஆனால் இப்போ அதால் சொல்ல தேவையில்லை, அதை கேட்கலாம். உதாரணத்துக்கு ஒரு சொல்கிறேன், இந்த ரோட்டால் போகாதீங்கோ, அதில் போனீங்கன்னா ஒரு கிடங்கு இருக்குன்னு வேண்டாம்.
நான் ஓமனோட அப்படி ஒரு கதையும் இல்லை, நான் அந்த இடத்துக்கு போகாமல் மற்ற ரோட்டால் போவேன். நான் திருப்பி காய்க்க மாட்டேன். அதோட இணையட்டும் போனேன், நான் அதில் இல்லை. அதால் இப்போ வந்தவர் அவர் முறை இல்லை. அப்போ இப்படியெல்லாம் காய்ச்சி கொண்டு போகிறது வந்து ஒரு அவரே பிள்ளையான்னு சொல்கிறதுக்கு நான் காய்க்க வேணும். அப்போ சில சரியென்று நான் நினைச்சிட்டேன்னு சொன்னால் அது செய்வேன், இல்லாட்டி பேசாமல் இருப்பேன். பேசாமல் இருந்தால் சுகம் செய்து வேறுங்க. அப்படி யாராவது ஏதாவது சுற்றி வளர்க்கல உங்களுக்கு ப்ரெஷர் வந்தால் அமைதியாக இருந்து பாருங்க. ஒன்றில் அவர்கள் மாறுவார்கள், இல்லாட்டி நீங்கள் மாறுவீர்கள்.
உங்களிடம் வந்து இப்ப நிறைய ஆளுமைகள், கலைகள் எல்லாமே இருக்கு. இந்த கலைகள் ரீதியான ஆர்வம் வந்து உங்களுக்கு சிறு பராயத்திலிருந்தே ஏற்பட்டதா, இல்லாட்டி பிற்காலத்துல பயிற்சிகள் மூலம் நீங்க வளர்த்து கொண்டு?
எனக்கு சிறு வயதிலே ஏற்பட்டது தான், சிறு வயதிலே ஏற்பட்டது. ஆனால் அந்த அது பட்டது விட்டுறேன்னு சொல்லி நம்ம அந்த பின்னுக்கு அதை பாலிஷ் பண்ணி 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 போனால் அது பின்னுக்கு தான். ஸ்டார்ட்டில் எனக்கு ஆனால் ஒன்று ஒவ்வொரு மனிதன்கிட்டையும் ஒரு ஆளுமை இருக்கும், நிச்சயமாக இருக்கும். ஆனால் அதில் அந்த அதை கண்டுபிடிக்கிறது வந்து நிச்சயமாக அவர் தாங்களாக கண்டுபிடிக்க மாட்டோம். அவர் யாராவது ஒரு ஆள் தான் அதை கண்டுபிடிப்பேன். இப்போ நீங்கள் விளையாடி கொண்டிருக்கீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களை கொஞ்சம் நேரம் கவனித்து கொண்டு இருக்கிற பேரண்ட்ஸாக இருக்கலாம், இல்லாட்டி டீச்சர்ஸாக இருக்கலாம், இல்லாட்டி சகோதரங்களாக இருக்கட்டும், ரெண்டு பக்கத்து வீட்டுக்கார உங்களோட குடும்ப உறவினர்களாக இருக்கட்டும், அப்படியே நீங்கள் விளையாடி கொண்டிருக்கீங்களே பார்த்து கொண்டு இருக்கிறேன். பார்த்து கொண்டிருக்கீங்க சில விஷயங்களை நீங்கள் அந்த ரசித்து செய்கிறது தெரியும். பார்த்து கொண்டிருக்க சில பேர் வந்து கொஞ்ச நேரம் விளையாடிப்பட்டு தட்டிப்பட்டு போவேன், அப்புறம் கொஞ்ச நேரம் விளையாடி அப்புறம் ஒரு நாளைக்கு அது நின்று விளையாடலாம், அடுத்த நாளைக்கு வந்து அது தொடாது வேறு ஒன்று வேணும். அப்போ அது சில அதுகளை வச்சுக்கொண்டு ஒரு ஆளை பார்க்க தெரியும். இவருக்கு இந்த சில பிள்ளைகள் பொம்மையை விளையாடவே விளையாடாது, அது பொம்மையை செய்விடும். ஒரு தடி எடுக்கணும், எடுத்து கட்டுக்கணும், இந்த சீலை போடணும், உடுப்பு போடணும். சில பேர் கடையில் கொண்டு வந்து பொம்மையை கொடுத்ததை பிஞ்சு எறிஞ்சு போட்டுருப்பேன். அப்போ அதுலேருந்து தெரியும் ஒன்று தான் ஒன்று செய்யுதுன்னு பார்த்தா தெரியும் இந்த பிள்ளைக்கு க்ரியேட்டிவ் இருக்குது, அது தான் செய்தால் தான் சந்தோஷம், அது கூடாதோ நல்லதோ தான் செய்வான். அப்போ அதுலேருந்து அது பிள்ளைக்கு என்கரேஜ் பண்ணலாம், நல்லா செய்றீங்க, வடிவாக செய்றீங்க, என்னென்று இப்படி வந்ததுன்னு சொன்னால் அந்த பிள்ளை அடுத்த நாள் இந்த மாதிரி கூட செய்யும். அப்படி அப்படி தான் எங்களுக்கு சின்ன எங்களை அந்த இதுன்ற உதாரணத்துக்கு ஒரு கோழியை கூட்டுக்குள்ளே அடைக்கிறேன்னு சொன்னால் முன்ன கொண்டு இப்படி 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 தட்ட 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 அந்த கூடிய அந்த இடத்துல போய் போகும். என்னென்னு சொன்னால் ஒரு ரெண்டு பக்கமும் உங்களுக்கு அது நெருக்கடி இல்லை, அந்த ஒரு அரண் மாதிரி வந்து கொண்டு இருப்பினோம் பக்கத்தில் வந்து வந்து அவை எங்களோட துறை எதுன்னு தெரிஞ்சு அந்த துறையை நோக்கி எங்களை நகர்த்துவேன். அப்படி சின்ன செய்திருக்கிறோம். ஆனால் அதுக்கு எங்களுக்கு இயல்பாகவே எங்களுக்கு ஒரு சில குணாசிரியங்கள் வந்து வேற வேணும். அந்த இதில் வருதோ சில பேர் பாட வேணும், சில நேரம் சில பேர் பாடணும், சில பேர் பாட்டை கேட்டு ஆடணும், சில பேர் இப்படி சும்மா இருக்க சின்ன பிள்ளையிலேயே இப்படி இப்படின்னு செய்யணும். அப்போ அதுகளை பார்க்க தெரியும். இவருக்கு இசையோட விருப்பம் இருக்குது, சில பேருக்கு கலையோட விருப்பம் இருக்குது. சில சின்ன பிள்ளைகள் சொல்லும், அம்மாட்ட போய் அடம் பிடிக்குங்கள், நான் தோசை சுட போகிறேன்னு. அப்போ அந்த பிள்ளை வந்து வட்டமாக சுடும், அப்போ அது பயிற்சி வரும், அது சந்தோஷம். அப்போ அதுகளுக்கு அந்த அதுகளை பார்க்க இந்த இந்த இதில் கூட ஈடுபாடு உண்டு. அந்த ஈடுபாடு சின்ன இனங்காட்டப்படும். அதுக்கு பிறகு நாங்கள் எங்களே செதுக்கிக் கொள்வோம்.
இப்ப அந்த வகையில வந்து உங்களுடைய ஆளுமையை வந்து முதல் முதல்ல இனங்கண்டு அதுக்காக ஊக்குவித்தது யாருன்னு
எனக்கு தெரிஞ்சது சின்ன நான் அம்மா அப்பாவோட இருந்தது குறைவு. இந்த இளம் பிராயத்தில் 8 வயதுக்கு பிறகு, 8 வயது 7 வயது பிறகு நாங்கள் எங்களுக்கு தெரியும். அதுக்கு முதல்ல ஒரு கனவு மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுக்கு பிறகு நான் இருந்தது பெரிய உலகம் வளர்ந்தேன். அது மற்றது பள்ளிக்கூடங்களில் கைப்பணிகள் செய்கிறது, படங்குகிறது எல்லாம் அப்படி செய்யல இந்த அதிசயமாக பார்க்கணும். என்னோட இவன் நல்லா இருக்கிறான், இவன் இது நல்லா செய்திருக்கிறார் வந்து ஒரு காய்ச்சனா காணும். எங்களுக்கு ஒரு காய்ச்சல் சொன்ன உடனே அது எங்களுக்கு ஏறிடும். ஒரே ஒரு மாதிரி ஒரு மயக்கம் வரும். நாங்கள்லாம் இதில் வெஸ்டர்ன் அப்படி வந்த உடனே அப்புறம் நாங்கள் இன்னும் கொஞ்சம் கூட செய்வோம். அப்படி செய்தது எனக்கு என்ன பொறுத்தவரையில் ஒன்று பாடசாலையில் உள்ள ஆசிரியர்கள், மற்றது வீட்டில் நான் நினைக்கிறேன் அந்த வீட்டில் வந்து என்கேஜ் பண்ணினேன்னு சொல்லி இல்லை, ஆனால் அந்த ஒரு விட்டவர் அந்த துறையில் விட்டவர். அதை விடமாட்டோம் இந்த வயசில் விடாமல் சொல்லி நம்ம கணக்குப்படி இதை படி அதை படின்னு சொல்லி, ஆனால் அது இல்லை, அதை விட்டவர். விடையக்க தெரியும் அவைக்கும் ஏதோ நல்லா இருக்கணும்னு தான் விட்டவர், நல்லா செய்யணும்னு சொல்லி அப்படி ஒரு மறைமுகமான ஒரு செய்தவர். பின்னுக்கு வந்து எனக்கு கலாகேசரி அவனை தம்பிதுரைன்னு சொல்லி குடும்பத்திட்டு அவர் சிற்பங்கள் தேர்கள் எல்லாம் செய்வார். அவர் வடமாகாண சித்திர வித்தியாச இன்ஸ்ட்ரக்டராக இருந்தார். அவர் தான் அந்த கூட எனக்கு அவர் வந்து இந்த இயற்கை நேச்சுரல் ஆர்ட்டான பாரம்பரிய சித்திரங்களும் பாரம்பரிய ஓவியமும் சும்மா நார்மலாக ரெகுலர் லைஃப் டைம் லைஃப் ஸ்டைலில் இருக்கிற படங்களும் அந்த நவீன சிந்தனைக்குரிய ஓவியங்களும் இல்லை அவற்றை. அப்போ அவருக்கு வந்து மற்ற மார்க் மாஸ்டர் இருந்தவர் ஒரு பிரபல்யமான நவீன ஓவியர். அப்போ அவரை வந்து பார்க்க அவருக்கு மற்ற நவீன ஓவியம் தெரியாது. அப்போ என்னென்னு பார்த்துக்கிட்டு சொன்னார்னா, டே நீ நவீன உடனாட்டம் படிக்கணும், மற்றவர்களுக்குன்னா அடிப்படை ஓவியம் சித்திரங்கள் வந்து இயற்கையாகவும் பாரம்பரிய இதுகளையும் படிச்சிருக்கணும். அதை படித்து போட்டு தான் நீங்கள் முடநாட்டுக்கு போகலாம், இல்லாட்டி நவீன சித்திரத்துக்கு போகலாம். அதை விட்டு போகக்கூடாது. மூக்குக்கும் ரெண்டு கண்ணுக்கும் இடையிலுள்ள இடைவெளியும் மூக்குக்கும் நாடிக்கும் உள்ள இடைவெளியும் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் நவீன ஓவியத்துக்கு நீங்கள் இருந்தால் அவர் சொல்லுவீங்கன்னா இவருக்கு வராது, சும்மா கிறுக்க தான் தெரியும், அதெல்லாம் கிறுக்குனார். ஆனால் அதுவும் தெரியுமென்னு தெரிஞ்சால் அவை அக்செப்ட் பண்ணணும். மற்றவை அக்செப்ட் பண்ண இல்லை. ஆனால் அந்த வளர்கிற நேரத்தில் எங்களை குத்தி குதறி இதுண்டா நாங்கள் பட்டு போவோம். அப்போ அந்த டைம் தேவை. ஒரு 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 பிராயத்துக்கு பிறகு மற்றவை என்ன சொன்னாலும் எங்களுக்கு ஏறாது. அது எங்களை இவருமே சும்மா நான் கதைக்கிற நான் கதைச்சு கொண்டு நான் சொல்கிறத கேட்க போயிடுவோம் உயர்ந்து கேட்கேன். ஆனால் கேட்பினோம், அது அதை அக்செப்ட் பண்ண மாட்டேன். ஆனால் தங்களுக்கெல்லாம் கேட்பினோம். அது எங்களுக்கு ஒரு இயல்பு இருக்குது. அவர் சொல்லி சொல்லி நான் இருந்தேன்னு சொல்லுவேன். ஆனால் நான் தேர்ந்துவேன். ஆனால் அவர் சொல்லி இல்லை என்ற மாதிரி இருக்கும். அப்போ சில நேரங்களில் நாங்கள் எங்களையே திருத்திக் கொள்வோம். உதாரணத்துக்கு நான் பத்திரிகையில் கூட சில பிழைகள் வந்தேன்னு சொன்னால் முதலாவது பத்திரிகையில் பிழை இருக்கும், ரெண்டாவது பத்திரிகையில் அதே போல இருக்கும், மூன்றாம் பத்திரிகையில் நான் திருத்தி போடுவேன்.
ஆனால் அதுக்கு நான் அவரே சொல்லியிருக்க மாட்டேன்னு, நான் பிரதானம் திருத்த போகிறேன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நானாக திருந்துவேன். அப்படித்தான் சில நடக்கும். ஆனால் இந்த நான் சொல்ல வந்தது முதல்ல வந்து இந்த சின்ன வயதில் எங்களை அந்த புல பிடிச்சி கொண்டு அது புல பிடிச்சி கொண்டு இருந்தால் கஷ்டம். அப்போ அந்த நேரத்தில் நாங்கள் பூரணமாக இயல்பான இந்த பாரம்பரிய சித்திரங்கள் எல்லாத்தையும் பழகிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் போகலாம். உதாரணத்துக்கு சொல்லி நம்ம வீட்டில் நீ என்னன்னாலும் செய், நீ மேக்கப் செய்கிறனாலும் செய், டிசைன் செய்கிறனாலும் செய், ஜேர்னலிஸ்டாக போகனாலும் போ, ஆனால் இதை படித்து முடிச்சுட்டு போ. ஏன்னு சொன்னால் அப்படி சொல்கிறதுக்கு காரணம்னு சொன்னால் அந்த அடிப்படை இருந்தால் முறை பூர்ணப்படுத்தினா பிறகு நீ என்ன செய்யலாம். இப்போ நான் கூட ஜெர்மனி போய்க்கல, நான் இங்கே படிப்பிச்சுட்டு செந்த மனசில் படிப்பிச்சுட்டு போனேன். அங்கே போய்க்க நான் சாதாரண ஒரு வெக்கம். ஆனால் எனக்கு ஒரு வெக்கமோ ஒரு தலைக்குனிவோ இல்லாட்டி ஒரு சோர்வோ இருக்கே இல்லை. ஏன்டா எனக்குள்ளே நான் படித்த அந்த இது ஒரு ஒரு தத்துமிரண்டு வைக்கல இருந்தது. அப்போ அது இருந்த வழியாக எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே படிக்காமல் போயிருந்தேன்னு சொன்னால் அங்கே போன உடனே எனக்கு அந்த வேலை இந்த வேலை எனக்கு தெரியல. எனக்கு ஏதோ நான் படிக்காத வழியாக அது எப்படி எல்லாம் செய்ய வேண்டிய கிடக்குன்ற ஒரு ஃபீலிங் வந்துருக்கு. எனக்கு அந்த ஃபீலிங் வாழ்க்கையில் வேறே இல்லை. ஏன்னா என்னுடைய அப்பா அம்மா சொன்னதும் இதுதான், உனக்கு விருப்பமோ என்னவோ இல்லையோ ஒன்றை முடிச்சு போட்டு அதுக்கு பிறகு உன்னுடைய விருப்பம் அதை செய். அதுதான் இப்போவும் பேரண்ட்ஸ் சொல்லுவேன், இதை முடிச்சு போட்டு போகணும். அந்த முடிச்சு போட்டு போய் நீங்கள் சொல்லி இது முடிச்சு உழைச்சி பிரேதம் பார்க்க இதில் நான் உழைச்சி போட்டு போவேன்னு சொன்னேன். உழைப்பு மட்டும் இல்லை, பர்சனாலிட்டி. எங்களுக்கு ஒரு பர்சனாலிட்டி வேணும்னு சொன்னால் அது முடிச்சிருந்தால் எங்களுக்கு வேறு. ஆனால் இப்போதைய காலத்தில் சில நேரம் மாறி இருக்கலாம். இப்போதைய காலத்தில் வந்து நீங்கள் ஒரு நல்ல இதில் போய் செய்து நல்லா வந்துட்டீங்கன்னு சொன்னால் அதே பர்சனாலிட்டின்னு நீங்கள் சொல்லலாம். எங்கிட்ட நாங்கள் பழைய இதால் மெஷர்மெண்ட்னாலே நடக்கிறோம். வந்து அடிமட்டு இப்போ அடிமட்டம் மாறிட்டு. ஆனால் நாங்கள் இங்கே இலங்கைக்கு இருந்து நாங்கள் 80ஆம் ஆண்டு போய் என்ன மாதிரி யாழ்ப்பாணம் இருந்ததோ அதே மாதிரி தான் அங்கே இருக்கோம்னு சொல்கிறோம். அதே அங்கே மாறிட்டு இங்கேயே மாறிட்டு. ஆனால் எங்களுக்கு அப்படி இல்லை. எங்களுக்கு நாங்கள் இங்கே இருக்க இருந்த மாதிரி தான் இருந்தது. அண்டா அங்கே போய் கதைப்போம். அந்த இளமையில எங்களுக்கு முக்கியமாக அந்த ஒரு பாதுகாப்பு இருக்கணும்னு சொன்னால் எங்களுக்கு ஆழமான அறிவை நாங்கள் இளமையில பெற்றுருவோம்.
பாரம்பரிய ஓவியங்கள், நவீன ஓவியங்களை பற்றி குறிப்பிட்டிருந்தீங்க. இப்போ ஐரோப்பிய நாடுகள்லையும் சரி, இப்போ இலங்கையிலையும் சரி, இன்றைய இளைஞர்களுக்கு அதை பற்றிய ஆர்வம் வந்து எந்த அளவுல இருக்குன்னு சொல்லி எங்களோட பகிர்ந்து.
வந்து நவீன ஓவியம் விருப்பம் என்னன்னு சொல்கிறேன்னா, இப்போ புரிதல் வந்து காலத்துக்கு காலம் கூடிக்கொண்டே இருக்கும். உதாரணத்துக்கு சினிமாவை எடுத்துக்கொண்டால் எதிரொலி கேட்டான் வானொலி படைத்தான், பறவையை கண்டான் விமானம் படைத்தான், இதனை கண்டான் மனிதனை படைத்தான் வரைக்கல. முந்தைய அதுக்கு பறவையை கண்டால் விமானம் படைத்தான், பறவையை காட்டுவேன், ஒரு பறவை பிறகு விமானத்தை காட்டுவேன்.
அப்போ எங்களுக்கு அந்த அப்போ பறவையையும் காட்டி விமானத்தையும் காட்டி இப்படி மாறி மாறி காட்டுவோம். மனுஷனையும் காட்டணும், அப்புறம் பறவையை காட்டணும், தண்ணியும் காட்டணும், என்னென்ன வசனம் வருதோ அதெல்லாம் காட்டுறோம். இப்போ அப்படி இல்லை. இப்போ வந்து அது எங்களுக்கு அந்த சொன்ன அந்த இதை எங்களுக்கு புரியும்னு வச்சுக்கொண்டு ஒன்றை மட்டும் காட்டுவோம். ஒரு பறவை வந்து இப்படி இப்படி பறந்துட்டு போகும், இல்லாட்டி பறவை வந்து ஒரு விமானத்தை க்ராஸ் பண்ணி கொண்டு போகும், இல்லாட்டி ரெண்டுமே இருக்காது, தனியாக பறவை பறக்கும், இல்லாட்டி தனியாக விமானம் பறக்கும். அப்போ அந்த புரிதலும் விளங்கி கொள்கிற இதுவும் வந்து இப்போதைய ஜெனரேஷனுக்கு, இப்போதைய ஒவ்வொரு ஜெனரேஷனுக்கும் அது கூடிக்கொண்டு தான் போகும். அப்போ அதுதானே இப்போ நான் பார்க்குறேன் இங்கே இருக்கிற அந்த இதுகளும் வந்து அவங்க நவீன ஓவியம் வந்து அதுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, அது விளங்கிக் கொள்வார்கள். அப்போ எங்கிற காலத்தில் வந்து நவீன ஓவியம் வந்து உதாரணத்துக்கு எங்கிற வீட்டில் நான் செய்த ஒரு சிற்பத்துக்கு முகம் இல்லை, முகத்தில் மூக்கு இல்லை, கண் இல்லை, வாய் இல்லை, அப்புறம் ஒன்றுமே இல்லை. அப்போ நாங்கள் அது வைக்க அம்மா சொன்ன மொழி எழுத கூடாது, வாசலில் வச்சுட்டு சரஸ்வதி ஆட்சி கொண்டிருக்கு. அப்போ என்ன மூக்கும் இல்லை, கண்ணும் இல்லை, வாயும் இல்லை, சொல்லும் இல்லை, காதும் இல்லை, இது என்ன பார்க்கவே மொழி எழுதுக்க கூடாது. அப்புறம் அதை வச்சுட்டேன். வச்சுட்டு ஒரு 2-3 மாதம் போக ஒரு நாள் படியில் இருக்க நிலவு, அந்த நிலவில் அது அந்த சிலை தெரியுது. சரி தான் நம்ம அதை பார்த்து சொன்னா, டே ஏதோ இருக்கடாண்டா, ஏதோ இருக்குது, எனக்கு அதை பார்க்க அந்த வீணை வாட்சை கொண்டிருக்கிற மாதிரி இருக்கு. அப்போ நான் சொன்னேன், அன்றைக்கு நான் மூக்கு வச்சு கண்ணு வச்சிருந்தேன், எனக்கு அந்த ஒரு நாளோடையே அந்த சிலை முடிஞ்சிடும், நீங்கள் உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த மூக்கும் கண்ணும் மாயம் இல்லாதபடியாக உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பார்வை, தினந்தோறும் ஒரு பார்வை. அப்போ நிலவரைக்கு ஒரு பார்வை, நிலவில்லா நேரம் ஒரு பார்வை, பகலில் ஒரு பார்வை, பகலில் இல்லா நேரத்தில் ஒரு பார்வை, மற்ற அங்கே ரோட்டு கரைக்கு இல்லை மற்ற கரை பார்க்க ஒரு பார்வை. அப்போ பலவிதமாக பார்க்கக்கூடிய ஒரு இதில் வந்து உங்களுக்கு அந்த சலிப்புத்தன்மை இருக்காது. நான் இயல்பாக என்ன செய்திருந்தேன்னு சொன்னால் அது உங்களுக்கு பார்க்க அது சரஸ்வதி என்று போயிருக்கு. அப்போ அது அப்படி ஒரு தன்மை தான் இந்த நவீன ஓவியத்தின் வித்தியாசம். அதுக்காக பழைய ஓவியம், இயற்கை ஓவியம் அல்லது பாரம்பரிய ஓவியத்தை நான் கூடான்னு சொல்லிடுறேன். அதுக்கு அந்த ரசிக்கிற ரெண்டுக்குமே ரசனை என்ற ஒரு இது தேவை. ஒரு ஓவிய கலைஞனுக்கோ சிற்ப கலைஞனுக்கோ எப்படி அந்த கலை நுட்பம் தேவையோ அதே போல் ரசிக்கிற தன்மையும் தேவை. உதாரணத்துக்கு இந்த படங்களை பார்க்கலாம் எங்களுக்கு அந்த படங்களை புரிஞ்சு கொள்ளுன்ற அளவுக்கு எங்கிட்ட ரசிப்பு தன்மை வளர்ந்துருக்கோம். வளராட்டி போரிங், இது என்ன படம் எடுக்கிறாங்கன்னு சொல்லுவேன். அப்போ நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். நாங்கள் இப்போ வர்ற படங்களையும் விஜயின் அந்த படத்தையும் பார்த்தோம், எல்லாம் சின்ன பிள்ளைகளாம் நடிச்சதுன்னா அப்போ அதையும் பார்க்கத்தான் தெரியும் எங்களுக்கு. அதே இதில் புஷ்பா டூவும் பார்க்க தெரியும். ரிலீஃப் ஒரு சுவரில் கூட ஒரு சிற்பம்னு சொன்னால் அந்த சிற்பம் வந்து ஒரு சிற்பத்தின் அழகு வந்து அதில் பின்னணியில இருக்கு, இன்னும் கூட்டும் மெருகூட்டும். அது எங்கே வைக்கப்படுகிறேன். இப்போ உதாரணத்துக்கு இப்போ வகுப்படை நடக்குது, ஒரு வீடை எப்படி டெக்கரேட் பண்ணுறேன். அப்போ ஒரு சிற்பத்தை நாங்கள் ரிலீஃபை வந்து என்ன மாதிரி பொருத்தலாம், எங்கே பொருத்தலாம்னு சொல்லி பார்க்குறேன்னு சொன்னால் ஒரு அந்த சிற்பத்தின் வடிவத்துக்கு ஏற்க இங்கே இதில் பாருங்க, இந்த இதில் அந்த மரக்குத்தி சும்மா எரிஞ்சிடக்கு என்ன பாருங்க, ஒரு மரத்தை குறுக்க வெட்டின ஒரு துண்டு உண்டு, அது எரிஞ்சிடாக்கு. இதில் இதில் ஒரு ரஃப்பாக பொறுக்கு பொறுக்கு பொறுக்காக கிடக்கு என்ன இது. இதில் நீங்கள் ஒரு ரிலீஃப் ஒன்று செய்தீங்கன்னா அந்த ரிலீஃப் வந்து இதுக்கு இந்த வடிவத்துக்கு பொருத்தக்கூடிய ஒரு டிசைனில் செய்தீங்கன்னா இதை வடிவ இந்த க்ளீன் பண்ண சொன்னால் அதை மட்டமாக்குறது துப்புரவாகி போட்டு இதுக்கு வானிஷோ போட்டுட்டு இந்த இடத்துல நீங்கள் அந்த சிற்பத்தை பொருத்தி போட்டு இதை கொண்டே நீங்கள் சுவரில் இப்படி வச்சீங்கன்னு சொன்னால் அதுண்ட பெறுமதி வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் இது அதே சிற்பத்தை நீங்கள் சும்மா நார்மல் இடத்துல வச்சீங்கன்னா அதுக்கு அது பார்த்து சின்ன ஒரு இது மாரி இருக்கும். இதில் வரைக்கும் அது ஒரு பிரமாண்டமான ஒரு ஒரு ரிலீஃபாக தெரியும். அப்படிதான் நாங்கள் எங்களோட சிற்பங்களை பார்க்க நாங்கள் முடவ நாட்டம்னு சொல்லிக்கல, எங்களோட கற்பனை வளம்தான். எங்களோட கற்பனை வளத்தை விருத்தி பண்ணிக்கொண்டு நாங்கள் செய்யக்கல இன்னும் அது மெருகூட்டி ஒரு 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 என்ன சொல்ற உயர்வான ஒரு இடத்தை கொடுக்கும். ஒரு ராயல்ட்டின்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். அந்த ராயல்ட்டி எங்களோட சின்ன சின்ன சிற்பங்களை கூட அப்படி ஒரு பிரமாண்டமான ஒரு ஒரு அழகாக செய்கிறதுக்கு இப்படி நாங்கள் பின்னணிகளை பொருத்தலாம். இல்லாமல் ஒரு சும்மா ஒரு சதுரமான ஒரு பலகை எடுத்து வடிவாக பாலிஷ் பண்ணி போட்டு அதில் வைக்கிற இல்லை. இப்படி இயற்கையாக உள்ள நேச்சுரலாக இருக்கிற அப்படியான அந்த பொறுக்கு பொறுக்காக உடைஞ்சு நிலைஞ்சிருக்கிற அந்த பலகைகளில் நீங்கள் கொண்டே ஒரு சிற்பத்தை பொறுத்தேக்கல அந்த அந்த சிற்பம் மெருகும் இன்னும் அழகும்.
நீங்கள் வந்து ஒரு சிறந்த எழுத்தாளரும் கூட. நீங்க வெளியிட்ட புத்தகங்கள், நூல்கள் பற்றி எங்களுடன் பகிர்ந்து கொள்ள முடியும்.
நான் ஆரம்பத்தில் வந்து இலங்கையில் வீரகேசரி தினகரனில் எழுதியிருக்கிறேன். அப்படி எழுதின முதலாவது என்ற கதை வந்து காலங்கடந்த கண்ணீர் என்ற ஒரு கதை தான் நான் எழுதின கதை. அது ஒரு ஓவியனை பற்றி. எனக்கு அப்போவே வேறுங்க அந்த என்னுடைய கதை கூட ஒரு ஓவியன் கதையாக தான் இருந்தது. அந்த கதை தினகரன் எப்படி வந்தது. பிறகு திருப்பி வெற்றிமணியிலும் சிறுகதைகள் வந்தது. ஒரு நாவல் எழுதினான் ஒரே ஒரு தெய்வம் வந்து. அதே பிறகு தொகுத்து ஒரு சிறுகதை தொகுதியை 1972-73 வெளியிட்டான். அந்த வெளியீட்டுக்கு தலைமை தாங்கியது சிவத்தமிழ்ச்செல்வி தங்கம்மா பாக்குட்டி அவர்கள். அப்போ அதெல்லாம் எனக்கு ஆரம்பித்தது. பிறகு நான் வெளிநாட்டுக்கு வந்த பிறகு அந்த சூழலில் நான் என்ன எதிர்த்து போராட வேண்டியிருந்தது. அப்போ அதில் நான் இதுகளில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு எனக்கு இயலாது. ஆனால் சிற்பங்கள், ஓவியங்கள், எக்ஸிபிஷன் எல்லாம் வச்சுனேன். எழுத்து துறைக்கு வந்து எனக்கு அந்த டைம் ஒன்றும் என்னால் முடியாமல் இருந்தது. ஆனால் பிறகு 92, 93, 94 வரைக்கும் நான் உள்ள என்ன ஸ்திரப்படுத்திட்டேன். அதுக்கு பிறகு தான் நான் 94ஆம் ஆண்டு வெற்றி மணி தொடங்கினேன். வெற்றி மணி தொடங்கிக்கல நான் எழுத தொடங்கிட்டேன். அது இப்போ ஒவ்வொரு மாதத்திலும் ஒரு கதையை இல்லாட்டி 2 மாதத்துக்கு ஒரு கதையை அப்படி எழுதுவேன். அப்படி எழுதின கதைகளை இடைவெளி என்ற பேரில், இரண்டா 74க்கும் 94க்கும் ஒரு இடைவெளி இதுதான். அந்த இடைவெளியை வீர வச்சு அந்த இடைவெளியிலே எழுதப்பட்ட கதைகளை தொகுத்து வெளியிட்டேன். அது முதலாவது சிறுகதை தொகுப்பு என்ற முதலாவது. பிறகு வெற்றிமணியில் எழுதி கொண்டு வந்த கணக்கு கட்டுரைகளை தொகுத்து, நான் எழுதின கட்டுரைகளை தொகுத்து அதிசய உலக ஆண்டு ஒரு கட்டுரை தொகுதியை விட்டேன்.
அது என்ன அப்போ அந்த நேரம் வந்து 2000 ஆண்டெல்லாம் இங்கே இப்போ இது ஆன்லைனில் எல்லாம் பார்த்து பிள்ளைகள் படிக்கிற வயது இல்லை. அப்போ அந்த நேரத்தில் அந்த அதிசய விளையாண்டது வந்து உலகத்தில் உள்ள அதிசயங்கள், இந்த 7 அதிசயங்களில் அதை விட புதிய அதிசயங்கள் ஆறுகள் நீர்வீழ்ச்சியில் கண்டுபிடித்தார்கள். அப்படி கணக்கு சிலது ஒரு ஜெர்மனியில் இல்லாமல் இருக்கா, ஒரு டவுன்லேருந்து அஞ்சு டவுன் தாண்டி இன்னொரு இடத்துக்கு ஒரு பெரிய ஒரு வீட்டு ஒரு சர்ச் உண்டு. அதே காரில் ஏற்றி கொண்டு வந்து வண்டி லொரையில் ஏற்றி கொண்டு போயிடும். அப்போ அப்படி பார்த்தா அப்படி ஒரு சர்ச் அப்படியே போகுது. அப்போ அது அதிசயம் தானே. அப்போ அந்த ரோட்டெல்லாம் பிளாக் பண்ணி இது ரெண்டு மரங்கள் எல்லாம் கிடைக்கலாம் வெட்டி இது ரெண்டு வைக்க அதை கொண்டு போகிறதுக்கு அப்படியே கீழே அத்திவாரத்தோட கிளறி. அப்போ அது அதிசயம், அது அதிசயம் உள்ள தான் பேர். இப்போ அப்படியான இதுகள். மற்றது சின்ன எங்கிட்ட பிள்ளைகள் வந்து அதிசயமாக வந்து அங்கே இருக்கிற அந்த இதில் வரும் டிவியில் வரையும் இப்போ அந்த போட்டி இந்த கேள்வியை கேட்டு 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 பாயிண்ட்ஸ் கொடுக்கணும். அப்படி ஒரு இதில் எங்கிட்ட இலங்கை ஒரு பள்ளி கொண்டு நல்ல உச்சத்துக்கு போய் முதலாவது இடத்தை பெற்றது. நல்ல காசும் கிடைச்சது. இதில் அவங்க வரலாற்றில் 35 வருஷ வரலாற்றில் அந்த பிள்ளையை தான் அப்படி கிடைச்சிருக்கு தமிழ் பிள்ளைக்கு. அப்போ அதையும் அதில் பதிச்சிருக்கேன். அப்படியான செயலை கொண்டு அதிசய விழான்னுட்டேன். பிறகு பொன்னும் மணியும்னு சொல்லி வெற்றிமணி பத்திரிகையில் இருக்கிற நல்ல நல்ல செய்தி, பொன்னும் மணியும் பேர், வெற்றிமணி தான் பேர். அப்போ அதில் இருக்கிற பொன்னையும் மணியையும் சேர்த்து தொகுத்து அதன் வெளியிட்டேன். பிறகு பொன்னும் மணியும் பிறகு இந்த ஒரு பாட்டை இந்த படங்கள் இருக்கிற மிக்கி மவுஸ் படங்கள் இருக்கிறவன் தானே, அப்போ அதே மாதிரி ஒரு புத்தகம் பண்ணாங்கன்னா அந்த எங்களுக்கு எங்களை நாட்டில் உள்ள நினைவுகள் வரத்தக்கதாக இப்போ ஈசிஆரில் அப்பா படுத்துக்கிறது, பாக்கடிக்கிறது, அப்போ அதுகளுக்கு பெயிண்ட் பண்ணுறது. அப்போ அது மூலம் பெயிண்ட் பண்ணுறது மூலம் அந்த இங்கே பாவிக்கப்படுகிற உருவங்கள் இந்த பிள்ளைங்க மனதில் பதியும் தெரியும் அதுக்கு. அப்படி ஒன்று ஒன்று செய்து நான் அதில் பார்த்தீங்கன்னா ஒன்றிலும் ப்ரைஸ் இருக்காது. ஏன்னா அந்த புத்தகங்கள் அத்தனை புத்தகங்களுமே மெயினாக வந்து நாங்கள் இலங்கையில் உள்ள மாணவர்களுக்கு கொடுத்துறாங்க பள்ளிக்கூடங்களுக்கு. இப்போ அந்த இதில் இப்போ தேவையில்லை. ஏன்னா இப்போ நாங்கள் கொண்டு போய் கொடுத்தா ஒரு பேரை சொன்னால் அதை கூகுளில் அடித்து எடுக்கலாம். அப்போ அந்த வசதி 2002 2003 அவ்வளோக்கு வடமாகாணத்தில் இல்லை. அப்படின்னா வடமாகாணத்தில் உள்ள பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் அது ஃப்ரீயாக ஒரு லைப்ரரியும் கொடுத்தாங்க. அப்படி தான் கனகசபாபதி மாஸ்டர் மகாஜன் அவர் வந்து விஞ்ஞான ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர், அவற்றை புத்தகங்கள், வேறு கவிஞர் வந்து எழுத்தாளர், அவர் எழுத்தாளர்கள் எப்படி எழுத வேண்டும், எப்படி எழுத துவங்க வேண்டும் சொல்லி அந்த புத்தகங்கள் அப்படியெல்லாம் வெளியிட்டு நான் கொடுக்குறேன். அதில் மொத்தம் 29. இப்போ கடைசியாக நேற்று வெளியிட்ட சிவத்தமிழ் செல்வியின் அந்த சிறப்பு மலர் வந்து 29வது புத்தகம்.
கலைத்துறையில வந்து நிறைய பேர் வந்து சாதிக்க விரும்புவினம். அப்ப எதிர்கால தலைமுறைக்கு நீங்க கூறக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும்? இந்த கலைத்துறையில சாதிக்கணும்னு சொல்லி விருப்பப்படுறவர்கள்.
எனக்கு அந்த வெறும் சாதிக்கணுமென்று நினச்சி சாதிக்கிற இல்லை.
அது சாதிக்கிறது நோக்கமாக இருக்காது. அது வந்து உண்மையாக ஒரு கலையை என்று சொல்லி பார்க்க நாங்கள் ஒரு உள்ளதை ஒத்துக்கொள்ள வேணும். நாங்கள் சும்மா சொல்லுவோம், நாங்கள் சேவை செய்கிறோம், சேவை இல்லை, எங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக அதுதான் முக்கியமாக இருக்கும். எங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக, எங்களுடைய ஆத்மாவை சந்தோஷப்படுத்துறதுக்காக நாங்கள் வெளிப்படுத்துகிற செயல். ஒரு மயில் ஆடுதல், குயில் கூவுது, எனக்காவா கூவுது, மயில் எனக்காவா ஆடுது, அது தனக்கு சந்தோஷத்துக்கு ஆடுது. அது மாரி தான் நாங்கள் எங்களையும் சந்தோஷப்படுத்துகிறோம். ஆனால் அதே நேரத்தில் மயில் ஆடுறதை பார்த்தா நீங்கள் சந்தோஷப்படுறீங்க. அப்படி அவர்கள் சந்தோஷப்படலாமே ஒழிய நாங்கள் அவர்களுக்காக தான் செய்யறதெல்லாம் அது சும்மா. நாங்கள் எங்களை, அதாவது நீங்கள் பாருங்க, இந்த சங்கீத போட்டியில் சின்ன பிள்ளைகளை பாடுவினம் பாடைக்கு அந்த பிள்ளை உணர்ந்து மகிழ்ந்து அந்த ஃபீலிங்கை பார்க்க ஆசையாக இருக்குன்னு அது அனுபவிக்குது. அப்போ அப்படி அனுபவிக்கிறதான் கலை. அப்போ அதால் வந்து வேறு இதைத்தான் அடையணும், இப்படித்தான் அடையணும், நான் ஃபஸ்ட்டாக வரணும் அப்படி ஒன்றும் இல்லை. நீங்கள் உங்களுடைய கலையை நீங்கள் முதல் ரசிக்க துவங்கிட்டீங்கன்னு சொன்னாலே நீங்கள் அடைஞ்சிட்டீங்கள். அது இப்போ மிச்சம் அடைகிற இடங்கள். நீங்கள் உங்களுக்குள்ளேயே அது செய்யல உங்களுக்கு நல்ல சந்தோஷமாக இருக்குது. மற்றது ஒரு ஒரு மன உளைச்சலாக இருக்கிற நேரத்தில் எனக்கு விடுதலை இருக்குது. அப்படி இல்லாமல் நீங்கள் ஃபீல் பண்ண துவங்கிட்டீங்கன்னா அது உங்களுக்குள்ள வந்துட்டு இருந்தது. அதுதான் உங்களுடைய எய்ம், அதுதான் உங்களுடைய இலக்கு. மொத்தத்தில் சொல்கிறேன், சிவானி சிவானியாகவே இருக்கும், சிவகுமாரன் சிவகுமாரனாகவே இருக்கட்டும், அதில் மாற்றம் இல்லை. மற்றவர்களை போல மாறணும் சொல்லி ஒன்றும் இல்லை. நீங்கள் நீங்களாகவே இருந்தால் அது உங்களுடைய அடையாளமாக இருக்கும். நீங்கள் ஒரு வேறு ஒன்று உதாரணமாக வச்சுக்கொண்டு யோசிச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய அடையாளத்தை துளைத்து விடுவீர்கள். ஆகவே நீங்கள் நீங்களாக இருக்கிறதே ஒரு பெரிய அடையாளம். அதுக்குரிய செயற்பாடுகளை எதிர்கால சந்ததியும் செய்ய வேண்டும். என்னுடைய ஆளுமையை வளர்த்துக்கொண்டு தன்னுடைய அடையாளத்தை துளைக்காமல் ஒவ்வொருத்தரும் இருந்தார்கள் என்றால் அதுதான் உங்களுடைய ஒவ்வொரு துறையிலும் தான், கலைத்துறை மட்டும் இல்லை, எல்லா துறையிலும் உங்களுடைய அடையாளத்தை நீங்கள் துளைக்கப்படாது. மற்றவர்களுக்காக உங்களுடைய அடையாளத்தை நீங்கள் செதுக்கிக் கொண்டே இருக்க வேண்டும். இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள். அந்த வெற்றி கூட பிறர் சொல்லுவதில்லை, உங்களுக்குள்ளே உங்கள் மனது சொல்ல நான் வென்று விட்டேன்னா அது வெற்றி.
இன்றைய தினம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு செவியை வழங்கியமைக்கு மனப்பூர்வமான நன்றிகள். நன்றி.
நன்றி. இப்படி அந்த கேள்விகள் கேட்கல உங்கள்கிட்ட இருக்கிற அந்த தேடல் எனக்கு தெரியுது. தேடல் இல்லாமல் எதுவுமே இல்லை. அந்த தேடல் இருக்கிற உங்களுடைய அந்த உணர்வுக்கும் மனதுக்கும் என்ற வாழ்த்துக்கள். நன்றி சிவானி, நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய பணியை செய்யுங்கள். வாழ்த்துக்கள்.